முட்டை மிட்டாய் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா இந்த அன்ஸ்வீட்டன்ட் கோவா தான். இது வந்து நான் கடையில் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் அண்ட் முந்திரியை வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அண்ட் அதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். பால் ஊற்றியோ இல்லை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் வந்து பால் ஊற்றி அரைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் நெய். ஸோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் இதை பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த அன்ஸ்வீட்டன்ட் கோவாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். லைக் டீ இல்லாமல் நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம என்னென்ன சேர்க்குறோன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் அண்ட் முந்திரி பேஸ்ட்டு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் நெய்யை வந்து நம்ம இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம கிளறணும். நல்லா வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பொருளை வந்து நம்ம சேர்க்கணும். இது நல்லா ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை சேர்க்கணும். நம்ம இதை பார்த்திங்கன்னா இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் இன்னொரு இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா முட்டை. நம்ம வந்து இந்த இரநூறு கிராம் கோவாக்கு ஆறு முட்டை சேர்க்குறோம் நம்ம. ஸோ வந்து ஃபஸ்ட்டு முட்டையை சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறிக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டாவது முட்டை. இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு முட்டையாக தான் உடச்சி ஊற்றி நம்ம வந்து கிளறணும். ஏன்னா அப்புறம் கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையுமே ஒரே முட்டை போட்டால் வந்து நம்ம கிளறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ ஒன்று ஒன்றா போட்டுட்டு தான் இந்த எல்லா முட்டையும் நம்ம வந்து கிளறணும். ஸோ இதேமாரி நம்ம வந்து ஆறு முட்டையும் ஊற்றி கிளறிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர். இதுக்கு வந்து இரநூறு கிராம் சுகரை வந்து நம்ம சேர்க்கணும். இந்த சுகரை வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து கிளறினா கிளறதுக்கு கொஞ்சம் வந்து லைக் இதுவாக இருக்கும், கரையிறதுக்கு வந்து அதில் ரொம்ப லேட் ஆகுன்றதால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் பேட்ச் பேட்சாக அந்த சுகரை வந்து சேர்த்து சேர்த்து நம்ம ஒரு ஒரு பேட்சாக சேர்த்து நம்ம வந்து கிளறிக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் சேர்த்து நம்ம கிளறோம். ஸோ அடுத்தபடியாக லாஸ்ட் பேட்ச் ஆஃப் சுகர் கூட நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிருந்த ஏலக்காய் தூளை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு லாஸ்ட்டை நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கிளறிக்கணும் அதை. ஏன்னா அந்த ஏலக்காய் தூள் தான் அந்த ஒரு முட்டை ஸ்மெல்லோ அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கறது. அண்ட் இது கூட வந்து குங்குமப்பூ சேர்த்தும் வந்து நம்ம இது பண்ணலாம். குங்குமப்பூ கொஞ்சோண்டு பாலில் வந்து போட்டு அது வந்து கலர் மாறினதுக்கப்புறம் அதை வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பட் இன்றைக்கி நான் வந்து குங்குமப்பூ வந்து சேர்க்கலை.
சேர்க்காம தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா இதை வந்து ஒரு அடுப்பில் வச்சு நம்ம இதை காய்ச்சணும். கொஞ்சம் திக்காகணும் இந்த மிக்சர். ஏன்னா ரொம்ப தண்ணியாக வச்சா லேட்டாகும். ப்ளஸ் இதோட கரெக்ட் அந்த பதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காகணும். ஸோ இதை வந்து அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு நம்ம நல்லா ஒரு விஸ்க் வச்சோ இல்லை ஒரு ஸ்பேட்டில் வச்சோ நல்லா வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் நம்ம விடணும். ஸோ இப்போ இதனால் நம்ம வந்து காய்ச்சி காய்ச்சி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி என்கிட்ட வந்து ரவுண்ட் ஷேப் பேக்கிங் டின் தான் இருக்குது, ஸ்கொயர் ஷேப் இல்லை. பொதுவாக ஸ்கொயர் ஷேப்பில் தான் போடுவாங்க இந்த முட்டை மிட்டாயை. பட் நம்ம வந்து இருக்கிற அந்த டின்னில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அது அழகாக வந்து அந்த பேக்கிங் டின்னில் வந்து நம்ம அலுமினியம் பேனில் வந்து ஊற்றிட்டு இது நம்ம அவனில் தூக்கி வைக்க வேண்டியது. அவனும் ஓடிஜி எது இருந்தாலும் ஓகே தான். இப்போ அதுக்கு மேலே நம்மளோட இஷ்டம் பாதாம் துருவி போட்டுக்கலாம், முந்திரி துருவி போட்டுக்கலாம். என்கிட்ட கொஞ்சோண்டு பிஸ்தா இருந்துச்சு, கொஞ்சம் ஒரு நாலு பருப்பு தான், அதை வந்து நான் உடச்சி நான் அது மேலே போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம அவனை வந்து நான் வந்து ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம அவனில் வைக்கிறோம். நம்ம வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்க, வச்சாச்சு நம்ம. ஸோ இதை வந்து நான் வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன் எயிட்டி டிகிரியில் வைக்கிறேன். பட் அது லைக் வேகிறத பொறுத்து தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதும் டிக்ரீஸ் பண்ணுறதும். ஸோ இப்போ வந்து இது முடியறதுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம வச்சு தான் இந்த ஒரு கரெக்டான ஒரு பதம் வந்திருக்குது. ஸோ என்கிட்ட அவன் க்ளவுஸ் இல்லை. ஸோ நான் இதை வச்சு நான் வந்து துணியை வச்சு நான் எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக வந்துருக்குது இந்த முட்டை மிட்டாய். கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நெய் தடவணும். அப்போ தான் வந்து அது ட்ரை ஆகாமல் இருக்கும். ஏன்னா மேலே இருக்கிறது ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுச்சுன்னா நல்லா இருக்காது சாப்பிடும்போது. ஸோ அதில் கொஞ்சம் நெய் வந்து நம்ம இது பண்ணிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். ஸோ அப்போ தான் அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம வச்சு சாப்பிட சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நெய்யை வந்து நம்ம தடவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இது நம்ம வந்து கட் பண்ணணும் அழகாக. ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் இருக்கிற அந்த சைட்ஸ் எல்லாம் நம்ம நல்லா அந்த ஸ்க்ரேப் பண்ணி அதை அந்த முட்டை மிட்டாய் லூசன் பண்ணிட்டு தான் நம்ம இதை பீஸ் போடணும். இப்போ நம்ம அழகாக நம்ம இதை வந்து பீஸ் போட்டுடலாம். நல்ல பாக்ஸ் ஸ்கொயர் ஷேப் டின்னு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா அழகாக ஸ்கொயர் ஷேப்பில் பீஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் நம்மக்கிட்ட அந்த ஸ்கொயர் ஷேப் டின்னு இல்லை. அதனால் நான் இந்த இந்த ரவுண்ட் ஷேப் டின்லேயே வச்சு அழகாக நம்ம பீஸ் போட்டு நம்ம அதை எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு எடுக்க கட் பண்ணும்போதே அந்த சாஃப்டான அந்த ஒரு கன்சிஸ்டன்சி தெரியுது. அந்த ஒரு கட் பண்ணும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ இன்னும் சாப்பிடும்போது எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இப்போ நம்ம ஒரு பீஸ் எடுப்போம், எடுத்து ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இந்த ஓரத்துலலாம் அந்த நெய் தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாவ், இப்படி சாஃப்டாக வந்து அதை பிரிக்கும்போது சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா முத்து முத்தாக அந்த குண்டு குண்டாக அந்த கோவா தெரியுது, கோவா அண்டு அந்த இதெல்லாம். ஸோ இப்போ நம்ம வச்சுட்டு ஒரு ஒரு பீஸை நம்ம எடுத்து வச்சுருவோம். நம்ம எடுத்து வச்சுட்டு எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். டேஸ்ட் பண்ணால் தான் வந்து இதோட மேலே இருக்கிற அந்த சாஃப்ட்னஸ், டெக்ஸ்டர் இதெல்லாம் ஓகே, பட் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு.
ஓகே சார், நம்ம இப்போ வந்து முட்டை மிட்டாய் வந்து செஞ்சாச்சு. ஸோ எனக்கு டயர்டாக இருக்கு எல்லாம் செஞ்சதில். ஸோ அதனால தான் அப்படி இருக்கு என்னோடய ஃபேஸு. ஸோ எஸ், நம்ம வந்து முட்டை மிட்டாய் செஞ்சாச்சு. நம்ம இப்போ எப்படி இருக்குன்றது சாப்பிட்டு பார்க்கலாம். சரி பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. நான் உங்களுக்கு அந்த பிரித்து காட்டினேன். இப்போ நம்ம எப்படி இருக்குன்றது சாப்பிட்டு பார்க்கலாம். வாவ், அப்படியே ஹல்வா மாதிரி கட் ஆகுது. பா, அவுட் ஆஃப் the world. முட்டை ஸ்மெல்லே தெரியல, கொஞ்சம் கூட முட்டை ஸ்மெல் தெரியல. ஆக்சுவலி என்னன்னா இதில் வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா குங்குமப்பூ போடணும், பட் குங்குமப்பூ இல்லாதனால நம்ம அதை ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆனால் இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கொடுக்குறது என்னன்னா, பாதாமோட முந்திரி பருப்பையும் சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சோம் இல்லையா, ஸோ அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட் கொடுக்குது. ஸோ எஸ், இன்னொரு ஸ்பூன் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். வாவ், அண்ட் இது வந்து என்னன்னா இது கொஞ்சம் நாளாக நாளாக தான் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் ஆகும். நாளாகனா ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது, பட் ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு மேபி ஒரு டூ டு த்ரீ டேஸ் நம்ம வச்சு சாப்பிடலாம் இதை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ இந்த ரெசிபி வந்து ஒரு சக்ஸஸ் ரெசிபி. ஸோ நீங்கள் தாராளமாக என்னோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். So yes, if you like this video, please do subscribe, like and share YouTube channel. Thank you. Bye bye.